அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று நாம் அறிந்து கொள்கிற மிக முக்கியமான ஒரு செய்தி அறிதலும் புரிதலும் என்ற ஒரு தலைப்பின் கீழ் சில முக்கிய செய்திகளை அறிந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். பொதுவாக அறிதல் என்றால் நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒரு செய்தியை பற்றியாக அறிந்து கொள்ளுதல், தெரிந்து கொள்ளுதல். உதாரணத்துக்கு மைக் இருக்குன்னா மைக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா இந்த மைக்கு என்னெல்லாம் வேலை செய்யும் அப்படின்னு நினைக்கிறோம்ல, அதுதான் புரிதல். ஃபேன் இருக்கு, ஃபேன் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது அது அறிந்து கொள்றது, ஃபேன் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது. ஆனால் அது என்னென்ன மாதிரியான வேலைகள்லாம் செய்யும், அதனால நமக்கு என்னென்ன பலன்கள் இருக்கு, அதனால காத்தை எப்படியெல்லாம் இழுத்து நமக்கு கொடுக்க முடியும் அப்படி நம்ம நினைச்சுக்கிறோம்ல, தெரிஞ்சுக்கிறோம்ல, அதுதான் அது பற்றியான ஒரு புரிதல். ஆஹ் விலங்கினம் கூட நிறைய விஷயங்களை அறிந்து கொள்ளுது. ஆடு மாடுக்கெல்லாம் அறிந்து கொள்ளாம இல்ல. ஆட்டு ஆடு மாடு கோழி சிங்கம் புலி யானை, உலகத்தில் உள்ள எந்த ஒரு ஜீவராசி எடுத்துக்கொண்டாலும் கூட எல்லாத்துக்குமே அறிதல் பற்றியான அறிவு உண்டு. எது நம்ம சாப்பிடணும் எது சாப்பிடக்கூடாதுன்னு அறிஞ்சுக்கிறதா இல்லையா? புலிகிட்ட கொண்டு போய் நீங்க காய்கறி வச்சா திங்குமா? என்ன புலி பசித்தா கூட புல்ல திங்காதுன்னு சொல்லுவாங்கல்ல. அப்ப இந்த மாதிரியான ஒரு புரிதல் விலங்கினங்களுக்கு கூட இருக்குது. யானை கிட்ட கொண்டு போய் நம்ம என்ன செய்ய முடியாது, கை கறியை கொண்டு வைக்க முடியாது. எந்த மாமிசத்தையும் திங்க போறது இல்ல. அது என்ன இலத்தலைகளை செடிகளை மரங்களை அப்படிதான் திங்கும். அப்ப எதை திங்கணும் எதை திங்க கூடாது என்ற ஒரு அறிதல் விலங்கினத்துக்கு கூட இருக்குது. ஆனா மனிதர்களா இருக்கிற நமக்கு பல நேரங்கள்ல அறிதல் மட்டுமே இருக்கிறதே தவிர பல விஷயங்களை பற்றியான புரிதல் நம்ம இடத்துல இல்லாமலே இருக்கிறது. அதுல முக்கியமான விஷயம் என்ன? இறைவனை பற்றியான ஒரு புரிதல். மனிதனுக்கே இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஒரு செய்தியை பற்றியான புரிதலை தெரிந்து கொள்கிற ஆற்றல் உலகத்துல எந்த ஜீவராசிக்கும் கொடுக்கல, மனிதனுக்கு மட்டுமே அல்லாஹ் தந்திருக்கிறான். அறிதல் எல்லாத்துக்கும் இருக்குது. நாய் கூட சொல்லுவோம்ல, வால் ஆட்டிக்கிட்டே ஓடி வருது, அது இன்னார் தான் வராரு அப்படின்னு அதுக்கு தெரியுது. ஆனா அதே ஆளை கடிக்க கூடாதுன்னு தெரியுமா? அது வாழை போய் மெரிச்சிட்டீங்கன்னா என்ன பண்ணும்? அவர் வளர்த்தவரெல்லாம் பார்க்காது, கடிச்சிரும். அப்படி அதுக்கு புரிதல் இருக்குதா? இவர் எத்தனை வருஷம் நம்மள வளர்த்தவரு, நமக்கு சோறு போட்டவரு, நம்மளை பராமரிச்சவரு அப்படின்ற ஒரு புரிதல் இருக்குதா? நாய் மாறி நன்றி கடவுள் நன்றி உள்ள விசுவாசத்தை உலகத்துல யார்ட்டையும் பார்க்கவே முடியாதுன்னுவோம். அதே நாய் வாழை மெரிச்சு பாருங்க, நன்றி காட்டுமா? கோபத்தை காட்டுமா? ஆஹ் அதெல்லாம் இத்தனை வருஷம் வாழ்ந்தவரு, வளர்த்தவரு, சாப்பாடு போட்டவரெல்லாம் பார்க்காது. அது செய்யற மிருகம் என்ற அடிப்படையில அது என்ன தோணுதோ அது செஞ்சிரும். அது சிங்கமா இருக்கட்டும், புலியா இருக்கட்டும், பாம்பா இருக்கட்டும், இதையெல்லாம் உங்களுக்கு உதாரணத்தை நாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இதையெல்லாம் உங்களுக்கு சொல்லும் பொழுதே தெரியும். ஆமா, நான் கூட நேற்று ஒரு Video பார்த்தனே, ஒரு சிங்கத்துக்கிட்ட போய் ஒரு ஆள் விளையாண்டுகிட்டு இருந்தான், அவன் தான் வளர்க்கிறவன், அவனையே கடிச்சு போச்சு. சமீபத்துல ஒரு Video வந்து செல்ஃபி எடுக்கிறேன்னு போய் பக்கத்துல உட்கார்ந்தான் பாத்தீங்களா? செல்ஃபி அவர்கிட்ட புலிக்கு பக்கத்துல போய் செல்ஃபி எடுக்கிறேன்னு உட்காரவங்க, சிங்கத்துக்கு பக்கத்துல செல்ஃபி எடுக்கிறேன்னு உட்காரவங்க, யாரு கூட்டு போறான்னா அதை யாரு பராமரித்து வளர்க்கிறானோ அவன் தான் கூட்டு போய் பக்கத்துல நிப்பாட்டுறான். ஆனா அதுக்கு புரிதல் இருந்துச்சா? அதுக்கு புரிதல் இல்லை, கடிச்சு போச்சு. அப்ப என்ன ஆகுதுன்னா, அப்ப நம்ம இடத்துல மட்டுமே புரிதலை பற்றியான அறிவை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அப்ப இந்த புரிதலை எப்படி புரிந்து கொள்வது? இறைவன் என்பவன் ஒருவன் இருக்கிறானா இல்லையா என்பதை இறைவன் எப்படி எல்லாம் புரிந்து கொள்ள சொல்றா? வானத்தை பாருங்க, உலகத்துல எந்த பொருளையும் இப்படி சாதாரண நிப்பாட்ட முடியாது. இதை இப்படி நிப்பாட்டிட முடியுமா என்னால? இந்த போன் இப்படி நிப்பாட்ட முடியுமா? உலகத்துல எதையுமே அந்தரத்துல நிப்பாட்ட முடியாது. எந்த ஒரு புடிமானமே இல்லாம இந்த வானத்தை நான் நிப்பாட்டி வைத்திருக்கிறேனே, அதை நீங்கள் சிந்திக்க மாட்டீங்களா? பூமியை எவ்வாறு படைத்திருக்கிறோம் என்று நீங்கள் சிந்திக்கவில்லையா? ஒட்டகத்தை எவ்வாறு நீங்கள் படைத்திருக்கிறோம் என்று நீங்கள் சிந்திக்கவில்லையா? இப்படி அல்லாஹ் ஒவ்வொன்னையா ஒவ்வொன்னையா கேட்டுக்கிட்டே வரானே, ஏன் கேட்டுட்டு வரா? நீ சிந்திச்சு பாரு, எதையுமே நிப்பாட்ட முடியாத ஒண்ண நான் நிப்பாட்டி வச்சிருக்கிறேன். இந்த வானத்தை யார் நிப்பாட்ட முடியும்? அதுதான் சிந்திக்க, இதுதான் புரிதல். இதுதான் ஒரு இறைவன் ஒருத்தன் இருக்கிறான். பூமி எப்படி அந்தரத்துல தொங்கிக்கிட்டு இருக்கிறது, கோள்கள் எப்படி அந்தரத்துல தொங்குது, சூரியன் எப்படி அந்தரத்துல தொங்குது, நீ சிந்தித்து பார்க்க வேண்டாமா? உலகத்துல எதையுமே நிப்பாட்ட முடியலையப்பா, நான் நிப்பாட்டி வச்சிருக்கிறேன். இந்த புரிதலை உனக்கு வந்தா நீ இறைவனை பற்றி யோசிப்பாய். ஒட்டகத்தை எவ்வாறு படைத்திருக்க நீ பார்க்கவில்லையா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறானே. ஏன் அல்லாஹ் அறிதல்? நமக்கு ஒட்டகம் பார்த்தோன்னே ஒட்டகம்னு தெரிஞ்சுக்கிச்சு. அல்லாஹ் இப்படி கேட்கிறானே, ஏன் கேட்டிருப்பான் அப்படின்னு ஒட்டகத்தை பத்தி படிக்க போனா நூறு செய்தி ஆயிரம் செய்தி வருது. அது தண்ணி குடிச்சா ஆறு மாசம் குடிக்காம இருக்கும், அதோடைய உடல் வெப்பங்கள் அப்படி தாங்கிக்கும், அதுல முதுகுல இருக்கக்கூடிய அந்த திமில் என்பது கொழுப்பு சேகரிக்கிற இடம், அது அது இருக்கக்கூடிய பாலைவனத்துல சாப்பிடாம இருந்தாலும் ஆறு மாசம் வண்டி ஓட்டும். இப்படி நிறைய செய்தி. அதனுடைய கால் குழம்பை பத்தி யோசிக்கிறா, அதனுடைய தோலை பற்றி யோசிக்கிறா, அதனுடைய திமிலை பற்றி யோசிக்கிறா, அதனுடைய வயிறு டைஜஷன் சிஸ்டத்தை பற்றி சொல்லுகிறார், அது தண்ணியை சேமித்து வைத்திருக்கிற பொருளை பற்றி சொல்லுகிறார். பயங்கரமான அற்புதமான செய்திகளை உலகத்துல இப்படிப்பட்ட ஒரு ப்ரொடெக்ஷனை யாராலும் படைக்கவே முடியாது. இதைத்தான் அல்லாஹ் கேட்கிறான். QURAN உடைய வசனங்களை படிக்கும் பொழுது நாம் புரிதலை ஏற்படுத்திக் கொள்கிறோமா இல்லையா? இதுதான் நமக்கு தேவையானது. இப்படி ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் புரிதலை ஏற்படுத்திக் கொள்கிற நமக்கு, முக்கியமான பாடங்களை படிக்கிற நம்ம மனிதர்களை பற்றியான புரிதலும் மனிதர்களை பற்றியான பாடமும் நமக்கு தேவையானது. மனுஷனை பத்தி ஒருத்தர் படிக்கிறேன்னு வைங்களேன், மனிதர்களோட நம்ம பழகவே முடியாது. ஒரு ஆள் கோபக்காரனா இருப்பாரு, ஒரு ஆள் பொறுமையானவரா இருப்பாரு, ஒரு ஆள் ரொம்ப பண்பானவரா இருப்பாரு, ஒரு ஆள் நாகரிகம் இல்லாம இருப்பாரு, ஒரு ஆள் நாகரிகமான ஆள் இருப்பாரு. எல்லாத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு புரிதலின் கீழே கொண்டு வந்தார்கள்.
மனிதனுக்கு அறிவு மட்டும் அறிவு இருக்கிறது இல்ல, அறிதலுக்காக மட்டுமே கொடுக்கப்படலை, அதை பல்வேறு விஷயங்களை புரிதலுக்காக இறைவன் தந்திருக்கிறான் என்ற புரிதல் நமக்கு இருந்தா நாம தான் மனிதர்கள்ட்டயே கிரேட்டஸ்ட், நாம தான் உயர்வானவர்கள், நாம தான் மேன்மையானவர்கள், நாம தான் ரொம்ப சிறந்தவர்கள். மனிதர்களில் மேன்மையானவர்கள் யார்? மக்களை பற்றி யார் படிக்க தெரிந்திருக்கிறார்களோ அவர்கள் மேன்மையானவர்கள். மக்களை பற்றி யார் தெரிந்திருக்கிறாங்களோ அவங்க உயர்ந்தவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வரலாற்றுல பல செய்திகள் நம்ம பார்க்கிறோம். எப்படி பார்க்கிறோம்? ஒரு கிராமவாசி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்தாங்க. வந்த உடனே ஜக்காத்து பொருளை கேட்கணும், உதவி கேட்கணும். எப்படி கேட்கணும்? உதவி கேட்கறதுன்னா ஒரு ஆள்கிட்ட போய் ரொம்ப ஒரு கொயிட்டா, ஒரு டீசென்டா, ஒரு பணிவா அவங்ககிட்ட பேசி அன்பான முறையில கேட்கறது தான் உதவிக்கு கேட்கறதுக்கான முறையாக பொதுவா நம்ம விளங்கி வச்சிருக்கிறோம். ஆனா அந்த கிராமவாசி எப்படி வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்க? பல நேரங்கள்ல உரைகள்ல கேட்ட ஒரு செய்திதான். அவங்க ரசூல்லா மேல போடப்பட்டிருந்த அந்த ஆடைய அப்படி புடிச்சு இழுத்து இறுக்கி, யா முஹம்மத் ஜக்காத்துல இருந்து கொடு. யாராவது ஏத்துக்குவோமா? முகம்மதே ஜக்காத்துல இருந்து எனக்கு கொடுப்பா, எனக்கு தேவை இருக்கு அப்படின்னு ரசூல்லாட்ட கேட்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஒரு ஆட்சி தலைவர், ஒரு ஆன்மீக தலைவர், ஒரு பெரும் ஆட்சிக்கு அதிகாரத்திற்கும் சொந்தக்காரராக இருந்த அவரிடத்துல போய் ஒருத்தன்னு கேட்கிறதா இருந்தா உலகத்துல எந்த ஆட்சி தலைவரோடையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஒப்பிடவே இயலாது. இருந்தாலும் ஒரு பேச்சுக்கு உலகத்துடைய வல்லரசுன்னு சொல்லுற அமெரிக்காவில் இருக்க இப்ப இருக்கிற ட்ரம்ப் எடுத்துக்கங்க. ட்ரம்ப் கிட்ட முதல்ல நெருங்க இயலுமா? அவன் உள்ள போய் அவன் சிட்டிங்ல உட்கார்றதுக்கு ஆயிரத்தி எட்டு ஸ்குவாட் இருக்கும், ஆயிரத்தி எட்டு செக்கிங் இருக்கும், ஆயிரத்தி எட்டு ஃபார்மாலிட்டிஸ் இருக்கும். அதையெல்லாம் கடந்துதான் அவங்க கிட்ட போகணும். அப்படியே போய் ஒண்ணு கேட்கறதா இருந்தா கூட கேட்கிற முறை எப்படி இருக்கணும் யோசிக்கணுமா இல்லையா? நம்ம கிட்ட கேட்கறதா இருந்தா கூட எப்படி கேட்கணும்? ஒரு மிஸ்கின் வந்து நம்ம கேட்கிறாரு, பாய் ஒரு பாய்க்கு சாப்பாடு கொடு பாய் அப்படின்னு கேட்டா, என்ன பாய் ரொம்ப தான் அதிகாரம் பண்றீங்க, கேட்கறது பிச்சை, அதுல வேற ரொம்ப பெரிய கௌரவமா நம்ம பேசுவோமா இல்லையா? ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட அப்படி நடந்துக்கும் போது அப்படியே அப்படி திரும்பி அல்லாஹ்வின் தூதர் அவங்களுடைய முகத்தை பார்த்தாங்க. பார்த்துட்டு சிரிச்சாங்கன்னு வருதுங்க. நமக்கெல்லாம் அப்படி ஒரு சிரிப்பு வரும், நம்ம அப்படி சிரிக்க முடியும்? முகத்தை பார்த்த உடனே எரிச்சல், எவ்வளவு கோபம் வரும், என்னடா இந்த மனுஷன் என்ன நாகரிகத்தோட நடந்துக்கிறான் இவன் அப்படின்னு ஒரு கோபம் நமக்கு வரணுமா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்கள திரும்பி பார்த்துட்டு அப்படியே சிரித்தார்கள். சிரித்து விட்டு அவர் என்ன கேட்கிறாரோ அதை எடுத்து கொடுங்கள்னு சொன்னாங்கன்னு ஹதீசுகள்ல வரலாற்றை நம்ம பார்க்கிறோம் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களை படிக்க தெரிந்திருந்தார்கள்.
நாம் அப்படி மனிதர்களை படிக்க தெரிந்திருக்கிறோமா? மனிதர்களை அறிந்திருக்கிறோம். இவர் சொந்தக்காரரு, இவர் எங்க தெரிஞ்சவரு, இவர் எங்க பக்கத்து வீட்டுக்காரரு, இவர் எங்க ஜமாத்துக்காரரு, இவர் எங்க கட்சிக்காரரு, அதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கோம். இவர் இந்த பதவியில இருக்காரு, அவர் அந்த பதவியில இருக்காரு, இவர் பள்ளிவாசல் நிர்வாகத்தில் இருக்காரு, அறிந்திருக்கிறோம். அவர்களை புரிந்திருக்கிறோமா? இவருடைய கெப்பாசிட்டி அவ்வளவுதான், இவருடைய படிப்பு அவ்வளவுதான், இவருடைய நாகரிகம் அவ்வளவுதான், இவருடைய பேச்சு அவ்வளவுதான், இவருடைய வருமானம் அவ்வளவுதான். இதுதாங்க புரிஞ்சுக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிதலோடு மட்டும் நிற்கவில்லை, புரிதலோடு இருந்தார்கள். இவர் கிராமவாசி, அவருடைய மெச்சூரிட்டி அவ்வளவுதான், அவருடைய கெப்பாசிட்டி அவ்வளவுதான், அதுக்கு மேல அவருக்கு நடந்துக்க தெரியாது அப்படின்னு ரசூலா இருந்தாங்களே, அப்படியான ஒரு நடவடிக்கை நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமான்னு நீங்க சிந்திச்சு பாருங்க. சில பேர் பார்த்தோம் கடுமையா கோவப்படும், என்னையா அந்த மனுஷன் நாகரிகம் தெரியாதவன், எங்க வந்து எப்படி பேசணும் தெரியல, எங்க எப்படி நடந்துக்கணும் தெரியல, ஒரு சபையில உட்கார தெரியல, ஒரு சபையில பேச தெரியல அப்படின்னு கடிஞ்சுக்கிறோம்ல, கோவப்பட்டுக்கிறோம்ல. இந்த கோபம் தேவையில்லாத ஒரு கோபம். அவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். அவருடைய கெப்பாசிட்டி என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கோவப்பட மாட்டோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால தான் அந்த மனிதரை பார்த்து தன் உள்ளத்தால் முகத்திலே ஏற்படுத்திய சிரிப்பை பார்த்து நமக்கு ஆயிரம் செய்திகள் இந்த உலகத்திற்கு சொல்லித் தருகின்றன. நம் மனைவியை பற்றி நாம் புரிந்திருக்கிறோமா? கல்யாணம் ஆகி இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, முப்பது வருஷம் ஆயிடுச்சு, பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. என் மனைவியை பற்றி நான் புரிந்திருக்கிறேனா? என் பிள்ளையை பற்றி நான் புரிஞ்சிருக்கிறேனா? என் ஜமாத்தாரை பற்றி புரிஞ்சிருக்கிறேனா? என் ஃப்ரெண்ட்ஸை பத்தி நான் புரிஞ்சிருக்கிறேனா? அப்படி நீங்க புரிஞ்சு வாழுன்னு வச்சுங்களேன், உங்களை விட சிறந்த மனிதர் உலகத்துல வேற யாருமே இல்ல. உங்களை போன்று நேசிக்கக்கூடிய மனிதர் உலகத்துல வேற யாருமே இல்ல. அப்படி எல்லாரும் உங்களை அப்படியே கட்டி அணை அணைப்பார்கள். எல்லாரும் உங்களோட அன்போடையும் பாசத்தோடையும் பணிவோடையும் தேசத்தோடையும் வாழுகிற மனிதராக நாம் மாறிவிடுவோம். ஏன்? எல்லாரையும் புரிஞ்சு வச்சிருக்க மனுஷன் தான் அவன். சில பேர் சொல்லுவோம்ல, ரொம்ப மெச்சூரிட்டியான ஆளுங்க, எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படிப்பட்ட மேன்மையானவர்கள், அனைத்தையும் புரிந்து கொண்டார்கள். ஒரு யூதர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. உடனே பார்த்தவங்க என்ன சொன்னாங்க? நீங்க என்ன எல்லாத்தையும் இணை கற்பிக்க கூடாது, இணை கற்பிக்க கூடாதுன்னு சொல்றீங்க, உங்க மக்களை இணை கற்பித்துட்டு இருக்காங்க, ஷிர்கு வைக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அங்கேயும் ரசூலா கோவப்படல. யார்கிட்ட? கிராமவாசிகிட்டையும் கோவப்படல, இந்த யூதர்கிட்டையும். பாதிரியார்னு ஒரு செய்தியில வருது, யூதர்னு ஒரு செய்தியில வருது. அந்த பாதிரியார்கிட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோவமே படலைங்க. யார் கோவப்படுகிற இடம் ரெண்டுமே கோவப்படுற இடம். ஏன்? இணை கற்பிப்பை வேரோடும் வேரடி மண்ணோடும் தூக்கி எறிவதற்காக இந்த உலகத்திலே அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகத்துக்கு நேராக பார்த்து சொன்னாங்க, இணை கற்பிக்க கூடாது நீங்க சொல்றீங்க, உங்க மக்கள் தாங்க இணை கற்பிக்கிறாங்க.
நம்ம ஏத்துக்கிடுவோமா? நம்ம பிள்ளையை பார்த்து ஒருத்தன் சொல்றான், என்னங்க தவ்ஹீது தவ்ஹீதுன்றீங்க, அஞ்சு நேரம் தொழுவுறதுக்கு துப்பு இல்ல. இப்படி எவனோ நம்மளை பார்த்து கேட்டான்னு வைங்களேன், எப்படி இருக்கும் நமக்கு? சுருக்குன்னு அப்படி ஏறும். போயா வேலையை பார்த்துட்டு பெருசா வந்துட்டு உன் குடும்பத்தை போய் பாரியா அப்படின்னு. ஒரு நிமிஷத்துல நம்முடைய டென்ஷன் அப்படியே அப்படியே சர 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 மூளைக்கு அவ்வளவு கோபமா ஏறும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மனுஷன் சொல்றாரு, என்னங்க அப்படி இணை கற்பிக்கிறாங்கன்னு விளக்கம் கேட்கிறாங்க. புரிதல பாத்தீங்களா? என்ன இணை கற்பி? நம்மள தான் டென்ஷன் ஆகும், கோவப்படுவோம், திட்டுவோம். உன்னை பத்தி தெரியாதா, நீ மட்டும் என்ன புதுசு தவ்ஹீத் எத்தனை வருஷமா இருக்கிற, நீ எல்லாத்துக்கும் வரியா, எல்லாத்துக்கும் பணி செய்யறியா, தொழுவு வரியா, ஜும்மாக்கு வரியா அப்படின்னு ஆயிரத்தி எட்டு லிஸ்ட போடுவோம். உன்னை பத்தி தெரியாதா, உன் மனைவி பத்தி தெரியாதா, உன் பிள்ளை பத்தி தெரியாதா, உன் உமா பத்தி தெரியாதா? ஒண்ணு நம்மள்ட்ட சொன்ன ஆயிரம் செய்தியை கொட்டுவோம். ஆனா ரசூலுல்லாஹ் அவங்கள்ட்ட விளக்கம் கேட்கிற, எப்படி கேட்கிறாங்க, என்ன எங்க மக்கள் என்ன இணை கற்பிக்கிறாங்க, ஷிர்கு வைக்க கூடாதுன்னு சொல்ற நீங்க தான் உங்களுடைய மக்கள் காபத்துல்லாவின் மீது இணை கற்பி சத்தியம் பண்றாங்களே, அது ஷிர்கு இல்லையா கேட்கிறாங்க. விளக்கத்தை சொல்றாங்க. ஆமா இல்ல, ரசூலுல்லாஹ் யோசிக்கிறாங்க, ஆமா சத்தியம் யார் மேல பண்ணணும்? அல்லாஹ் மீது தானே சத்தியம் பண்ணணும். யார் மேல சத்தியம் பண்றாங்க? காபத்துல்லாவின் மீது சத்தியம் பண்றாங்க. காபாவின் மீது சத்தியம் பண்ண கூடாது, அல்லாஹ் மீது தானே சத்தியம் பண்ணணும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த புரிதலோடு சேர்த்து சொல்கிறார்கள். இனி வரும் காலங்களில் நாங்கள் வ ரப்பில் காபா, காபாவின் இறைவன் மீது சத்தியம் என்று நான் மாற்றிக் கொள்கிறேன். எவ்வளவு பெரிய மெச்சூரிட்டி, எவ்வளவு பெரிய புரிதல். இப்படியான ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம் வாழ்க்கையிலே நடக்கக்கூடிய தருணங்கள் நீங்க சிந்தித்து பாருங்கள். மனைவிடத்துல எத்தனையோ ஆண்டுகள் வாழ்ந்திருப்போம். என்னைக்காவது முக்கியமான நேரத்துல தூங்கிட்டாங்கன்னு வைங்க, ஒரு ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டோம், ஒரு பிளைட்டை மிஸ் பண்ணிட்டோம், என்ன பேசுவோம், அவ்வளவுதான். இருபத்தஞ்சு வருஷ வாழ்க்கை அப்படி நடு ரோட்டுக்கு வந்துரும். எதுக்காக? ஒரு லட்ச ரூபா பணம் கட்டியிருக்கோம்ல பிளைட்டுக்கு, ஒன்றரை லட்ச ரூபா கட்டியிருக்கோம்ல, ரெண்டு லட்ச ரூபா கட்டியிருக்கோம்ல, அந்த பணத்துடைய வலி அப்படியே இருபத்தஞ்சு வருஷ வாழ்க்கை அப்படியே தூக்கி ரோட்ல போட்டுருவோம், மண்ணாக்கிடுவோம். அப்படியே சில நேரங்கள் நினைக்கும் போது நமக்கே அப்படியே அடிச்ச மாதிரி இருக்கு, நம்மள என்னடா வாழ்ற வாழ்க்கை. மனிதர்களை படிக்க தெரியாமல், மனைவியை பற்றி தெரியாமல், பிள்ளைகளை பற்றி தெரியாமல், உறவுகளை பற்றி தெரியாமல் தூக்கி எறிந்து பேசிவிடுகிறோமே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரிகளாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், பிள்ளைகளாக இருக்கட்டும், அனைவரிடத்திலையும் பேசுகிற முறையும் மக்களை புரிந்து கொள்கிற விதங்களும் நம்மிடத்துல இன்னும் எத்தனை சதவீதம் கூடியிருக்கிறது. இதுதான ஒரு பணிவு, இதுதான புரிதல். மனிதர்களை பற்றி படிக்க தெரிந்த விஷயங்களை அல்லாஹ்வின் தூதவர்கள் படிக்க தெரிந்தார்கள்.
மனைவி பெரிய தப்பு பண்ணதுதான். ரசூலுல்லாஹி அவங்களுடைய மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு மீது ஒரு அவதூறு செய்திகள் பரவுகிறது. அவர்கள் தப்புக்கு அப்பாற்பட்டவர்கள், ஒழுக்கமானவர்கள். அந்த மாதிரியான ஒரு செய்தி பரவுகிற நேரத்தில் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கவலை உள்ளத்துல இருந்திருக்கும். ஆனாலும் கூட அதை தன் மனைவியிடத்துல எந்த இடத்திலையும் வெளிப்படுத்தவே இல்லை. ஏறக்குறைய ஒரு மாச காலம் நெருக்கமா ஆக போகிறது. அப்படிப்பட்ட நேரத்துலதான் தான் மனைவி இடத்துல போய் சொல்றாங்க, ஆயிஷாவே, நீங்க தப்பு செஞ்சிருந்தா அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்டுங்க. நீங்கள் உண்மையாளராக இருந்தால் அல்லாஹ் உங்களுடைய விஷயத்தில் சத்தியத்தை இறக்குவான், வஹியை அனுப்புவான், உண்மைப்படுத்துவான். தன் மனைவியை பற்றியான அவதூறு செய்தி ஊர் முழுக்க பரவுது. அம்மாவுக்கும் தெரியாது, யாருக்கு? அன்னை ஆயிஷா ரலி அம்மாவுக்கும் அவங்களுக்கும் தெரியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மாசத்துக்கு நெருக்கமா ஆக போற நேரத்துல தான் அம்மா அன்னை ஆயிஷா ரலி அவங்களுக்கே தெரிய வருது. அப்படிப்பட்ட நேரத்தை தன் மனை தாய் வீட்டுல போய் அழுது புலம்பிட்டு உட்காரும் பொழுதுதான் சொல்றாங்க, நீ தப்பு தெரிஞ்சு செஞ்சிருந்தா மன்னிப்பு கேட்டுக்கமா, தப்பு செய்யலன்னா அல்லாஹ் உன் விஷயத்துல உண்மையை வெளிப்படுத்துவாமா. எங்க ஒரு மாச கால நெருக்கமாக போதுங்க, தன் மனைவி பற்றியான ஒரு செய்தி பரவுகிறதுங்க. இங்கதான புரிதல் இருக்கிறது. அறிவு என்பது புரிதலுக்காக. தன் மனைவி எப்படிப்பட்டவள், எவ்வளவு ஒழுக்கமானவள், எப்படி நடத்தையில உள்ளவள், எவ்வளவு பொறுமையானவங்க, எப்படி கோவப்படுறவங்க, எல்லா விஷயமும் அல்லாஹ்வின் தூதருக்கு தெரியும். இந்த செய்தி எப்படி பரவுகிறதோ அப்படிப்பட்ட செய்தி அல்லாஹ் அதற்கு ஒரு தீர்வு ஏற்படுத்துவான். நீங்க அப்படியே சிந்திச்சு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில இதுபோல் இனி வரும் காலங்கள் நடக்கிற எந்த நிகழ்வையும் கூட யாரையும் துச்சமாக தூக்கி எறிகிற மனிதராக வாழ்ந்து விடக்கூடாது. இன்னைக்கு அவரு பணிக்கு வராம இருக்கலாம், இன்னைக்கு நீங்க கூப்பிட்டோடனே உதவி செய்யாம இருக்கலாம். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி கடுமையான ஏகத்துவ பிரச்சாரம் செய்கிற நேரங்கள்ல நெருக்கடியாக இந்த மார்க்கத்தை மக்களிடத்தில் சொல்லியிருப்பார்கள். அன்னைக்கு அடி உதை இருக்கும், வெட்டுக்குத்து இருக்கும், ஊர்விளக்கம் இருக்கும், பகிஷ்காரங்கள் இருக்கும், பல பிரச்சனையை அனுபவிச்சிருப்பாங்க. நீங்க நம்மளாம் அதை ஒண்ணுமே அனுபவிக்கல. அல்லாஹ்வின் மார்க்கத்தை எளிமையாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், எளிமையா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். எல்லா சுன்னத்துல் ஜமாத் பள்ளிவாசலையும் போய் எளிமையாக ஜமாத் வைத்து தொழுகிறோம். அன்னைக்கு வைக்க முடியுமா? இருபது வருஷத்துக்கு முன்னாடி தொப்பி போடாம உள்ள வந்தாலே உங்களை கண்காணிக்கிறது ஒரு ஆள் ஓரமா உட்கார்ந்திருப்பார். வந்த உடனே தொழுகை நின்ன உடனே அவர் தொப்பியை கொட்டா தொப்பியை கொண்டு தலையை டும்முன்னு சொருவார். அவர் வைக்கிறதுல அடிய முடிஞ்சு போச்சு. நீங்க விரல அசைச்சீங்கன்னா அதுக்கு ஒரு ஆள் இருக்கும் அடிக்கிறதுக்கு. அப்படியான நிலைகள்லாம் இருந்துச்சு. அன்னைக்கு உழைத்த மனிதர் இன்னைக்கு வர முடியல, பணி செய்ய முடியல, ஏதாவது ஒரு நெருக்கல் இருக்கலாம், கஷ்டத்தில் இருக்கலாம். அவர்களை பார்த்து ஏளனமாக பார்க்கிற பார்வை நம் பார்வையிலே வந்துவிட்டால் அதுதான் பெருமையினுடைய உச்சம். பத்தியா நேத்து வந்து எவ்வளவு போர்ஸா வேலை செய்யறான் பத்தியா, என்ன பரபரப்பா இருக்கான் பத்தியா, நீ தான்பா இருந்த, என்னையா உழைச்ச, என்னத்தையா செஞ்சிட அப்படின்னு யாரையும் துச்சமாக நினைத்து விட வேண்டாம். இந்த புரிதலை உள்ளத்திலே நாம் ஏந்தினோம் என்றால் எல்லா மனிதர்களிடத்திலையும் உழைப்பு இருக்கிறது, அவரிடத்திலே வந்து நியாயம் இருக்கும், அவரிடத்திலே வந்து தியாகம் இருக்கும், அவங்களுடைய கஷ்டங்கள் இருக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிந்ததனுடைய வெளிப்பாடுதான் எந்த மனிதர்களையும் எந்த இடத்திலும் அல்லாஹ்வின் தூதர்கள் தூக்கி எறிந்ததாக, துச்சம் அதிகமாக மதிச்சதாக எதையுமே பார்க்க முடியாது. நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு புரிதல், மனிதர்களை புரிந்து கொள்கிற, மனிதர்களை படிக்க தெரிகிற மனிதர்களாக நாம் மாறிவிட்டோம் என்றால் நல்ல ஒரு குணம் படைத்தவர்களாக, நல்ல உயர்ந்த மனிதர்களாக நாம் மாறுவோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் இந்த சமுதாயத்திற்கு விதைப்பதற்காக, வளர்ப்பதற்காக வந்தார்கள் என்பதை புரிந்து கொண்டால் நமக்கு ஒரு பெரிய உயர்வான சிந்தனைகளும் நல்ல எண்ணங்களும் வரும். அது உங்களுடைய வேலை செய்யற வேலையாளா கூட இருக்கலாம். இருபது வருஷமா வேலை செய்வாங்க, நல்ல சூப்பரா வேலை செஞ்ச மனுஷன், அவனை வச்சு பல பொருளாதாரத்தை சம்பாதிச்சிருப்போம், பல இடத்துக்கு வந்திருப்போம். இன்னைக்கு கொஞ்சம் சோர்வா இருக்கலாம். புதுசா வந்த ஒரு மனுஷனா இருப்பான், படிச்சுட்டு வந்திருப்பான், நிறைய போர்ஸா வேலை செய்வாங்க, எல்லா டெக்னிக்கலும் தெரியும், எல்லாத்தையும் கத்துக்கிட்டு வந்திருப்பாங்க. அதனால் இருபது வருஷமா நம்மகிட்ட இருக்கிறவன், என்னையா வேலை செய்யற பத்தியா, நேத்து வந்தவன் என்ன பட்டை கலப்புறான் பத்தியா, என்ன அறிவு வச்சிருக்கான் பத்தியா, நீ இருந்தா இருக்க மண்ணு மூட்டை மாதிரி, இப்படிலாம் சாதாரணமா சொல்லிவிடுவோம். அந்த ஒரு வார்த்தை அவன் உள்ளத்தை அப்படி உடைச்சி தூள் தூளா சுக்கு சுக்கா ஆக்கி, அதற்கு வலிக்கு நம்ம ஈடாக உலகத்துல வேற எதையும் கொடுக்க முடியுமா? இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வாழ்க்கையிலே பல சந்தர்ப்பங்களை செய்து காட்டியிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னும் ஏராளமான செய்திகள் அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்க்கையில் இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு செய்தி போதுமானதாக இருக்கும் என்று நான் புரிந்து கொள்கிறேன். அந்த வகையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிதலையும் புரிதலையும் தெளிவுபடுத்துகிற நன்மக்களாக இறைவன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹ தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.